பாலிவுட்டின் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார் நடிகை sonam kapoor. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தியில் வெளியான சவாரியா படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்துள்ளார் sonam kapoor. இவருக்கென்று பெரும் ரசிகர் பட்டாளமே உள்ளது. இவர் பிரபல பாலிவுட் நடிகரான anil kapoor இன் மகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் dhanush இந்தியில் நடித்த raanjhanaa படத்தில் நடித்திருந்தார் sonam kapoor. இந்த படம் தமிழில் அம்பிகாபதி என்ற பெயரில் வெளியாகி வரவேற்பை பெற்றது. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தனது நீண்ட நாள் காதலரான தொழிலதிபர் anand ahujaவை திருமணம் செய்து கொண்டார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வாயு என்ற அழகிய ஆண் குழந்தைக்கு தாயானார். இதற்கு பிறகும் நடிப்பில் கவனம் செலுத்தி வந்த sonam kapoor மீண்டும் கருவுற்றிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதற்கு ரசிகர்களிடமிருந்து வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. மேலும் நடிகை sonam kapoorுக்கு தற்பொழுது நாற்பது வயதாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.